பயம் இல்லாமல் பேசிடுவேன் நகைச்சுவாக பேசிடுவேன் அந்த நீங்கள் கேட்குற முப்பது நிமிஷத்தையும் அந்த எப்படி போச்சு இந்த நேரம் இல்லாமல் கூட நான் பேசலாம் ஆனால் எங்கள் எங்கள் ஸ்கூல் வார்த்தையார் முன்னாடி உட்காந்துருக்காரு எங்கள் டீச்சருக்கு முன்னாடி நான் எப்படி பேசுகிறேன்னு தெரியலை உங்களோட எப்படி ஆதி என் தம்பியை எப்படி சினிமாவுக்குள்ளே கொண்டு வந்து இவ்வளோ பெரிய உயரத்தில் அவர் இருக்காருனால் அதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு காரணம் என் டைரக்டர் சொந்த சார் அதே மாதிரி தான் என்னை நைன்டி செவனில் என்னை அசிஸ்டன்ட் டேரக்டராக யாருமே என்னை சீந்தனை யாருமே யாருமே என்னை சேர்த்துக்கலை ஏழு வருத்தம் ஒருத்தனை அசிஸ்டன்ட் டேரக்டராகவே அழைய முடியுமா சொல்லுங்கள் ஆனால் ஃபஸ்ட்டு படம் மாரின சலத்தில் எங்கள் சாதனை என்னையை சேர்த்துக்கிட்டார் அதுக்கப்புறம் அவர் என்றைக்குமே என்னை விட்டு போன் சொல்லி படம் பண்ணு படம் பண்ணுறா படம் பண்ணுறான்னு சொல்லுவார் ஆனால் அடுத்த படத்தில் நீ வேண்டாம் சொல்லவே இல்லை நான்தான் அவர்கிட்ட சொல்லாமல் ஓடி இந்த படத்தில் பற்றி பேசணும்னா ஃபஸ்ட்டு நாள் நான் ஆதி தம்பி எப்போ பார்த்தேன்னா எங்கள் லேண்ட் கூட பார்க் ஹோட்டலில் எல்லோருக்கும் சாப்பிட்டுருந்தோம் இப்போ கொஞ்சம் லேட்டாகிடுச்சு ஒரு மணி ஆகிடுச்சு என்கிட்ட இல்லை அணி நான் உங்களை இறக்கி விட்றேன் அப்படின்னாரு என்னை கொண்டு வந்து ஒன்னே நாளுக்கு நைட்டு வீட்டில் கேட்க நேரில் இறக்கி விட்டு போனார் நான் மறுநாள் கேட்டேன் என்னை எப்படி உங்களோட நான் பழக்கமே இல்லைன்னு என்னே உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு என்னாரு இவர் ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லும்போது அண்ணே என்னோட முதல் படத்துல இருந்து நீங்க இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு நான் எல்லா லேட்டுக்கிட்டையும் சொன்னேன்ன பிடிச்சிட்ட சொன்னேண்ணே எல்லாத்துலேயும் சொன்னேன் உங்க டேட் இல்லைம்பாங்க அந்த கேரக்டர் சின்ன கேரக்டராக இருக்குமாங்க யாருமே வந்து உங்களை உள்ளே இழுக்கிறதுக்கு அது சப்போர்ட்டிவாக இல்லைனே அவர் டேட் இல்லைன்னு சொல்கிறார் அவர் அந்த காசு கேட்குறாரு இது இதுன்னு சொல்லி எல்லாமே சொன்னாங்கண்ணே இன்னைக்கு நான் முடிவு பண்ணுற இடத்துல இருக்கேங்க நீங்கள் வரணும்னேன்னாரு அதுதான் ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்னது நான் முடிவு பண்ணுற இடத்துல இருக்கேங்க நீங்கள் எல்லாமே போக மாட்டேங்க ஷூட்டிங்கில் எல்லா பேருமே ஷூட்டிங் வந்தோம்னா டேரக்டர் அங்கே ஸ்பாட்டில் போய் பார்ப்போம் அசோசியேட்டு சீன் சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு கேரனில் வந்து உங்களுக்கு ஓகே வேணேன் காலையில் சாப்பாடு வந்துச்சா ரூம் எப்படி இருக்குது கம்ஃபர்ட்டாக இருந்துச்சா வேறு எதுவும் பிரச்சனையானே எது எது எதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பார் அப்புறம் நட்டி சார் நிற்கிறாரு எல்லாருக்கும் பாத்ரூம் முன்னிட்டே இருக்கு நான் எல்லாருக்குமே ஈஸியாக பழகிடுவேன் பேசிடுவேன் நட்டி சார் உங்களை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது நான் எதாவது சொன்னால் கோச்சுக்குறேங்களா பார் அவர் ஐயையா நான் சொன்னேன் எங்களை கூட அந்த ஆள் தான் நல்லவர் நாங்கள் தான் கிருமினல் அவர் ரொம்ப நல்லவர் அவர்கிட்ட எது வேணாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன் ஸோ ஒரு ஓப்பனிங் ஹீரோ ஓப்பனிங் சாங்கு சாங் முடிச்சோடனே அப்பா அம்மா மீட்டிங்கு அப்புறம் இல்லை நன்றோடச்சின்னா அவன் கூட ஃபைட்டு அப்புறம் ஹீரோவுக்கு ஒரு ஃப்ளாஷ் பேக்கு அதுக்கப்புறம் அப்படி போயின்ட்டு ஒரு பிளாக்கு அதுக்கப்புறம் அவன் எங்கே போனான் எங்கே போன ஈஸியாக பத்து நிமிஷத்தில் கதை பண்ணி படம் பண்ணுறத விட்டு போட்டு கடைசி உலக போ எவ்வளோ லிஸ்கு பாருங்கள் ஃபர்ஸ்ட்டு வேர்ல்டு ஓர் எப்படி மேடம்ச்சின்னு தெரியல செகண்ட் வேர்ல்டு ஓர் எப்படி இருந்துச்சு இல்லை தேர்டு வேர்ல்டு வர வரப்போகுதா என்னன்னு தெரியல நம்ம இந்தியா செஞ்ச எத்தனை வாருன்னு தெரியல கடைசி உலகப்போர் எதை நோக்கி என்ன ஏது எதுக்கு சரியான தீர்வு சொல்லிடுவோமா இது பெரிய ரைட்டர்ஸ் பின்புலாக இருக்கா பெரிய இது ரீமேக்கா ரெஃபரன்ஸ் இங்கிலீஷ் படத்தை நம்ம பார்த்து எடுத்துருக்கோமா எதுவுமே இல்லாமல் நான் எடுக்கிறேன் பார் நீ பார் அப்படின்னு சொல்லி இந்த முயற்சிக்கே தம்பிக்கு ஒரு சலுகை இது ஒரு என்னங்க நீங்கள் ஒரு காசை சம்பாரித்தோமா ஒரு இடம் வாங்கி போட்டோமா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டினோமா அங்கே ஃபாரின் போனோமா அங்கே போகணுமா இங்கே போகணுமான்னு சுற்றாமல் நீங்கள் பாட்டுக்கு காசு காசெல்லாம் தூக்கி போட்டு சினிமா போடு எடுத்து டீமை வச்சு ஒரு ஆளை ஒரு வச்சு கஞ்சி ஊக்கிறதே கஷ்டம் நீங்கள் உங்கள் ஒரே பயங்கரமான கூட்டமாக வச்சுக்கிட்டு அவ்வளோ பேர்த்தையும் அரவணைச்சு போகிறதுன்னு சும்மா சாதாரண காரியமாக அந்த ஒரு எண்ணம் உங்களை வாழ வைக்கும் கண்டிப்பாக அந்த சினிமா உங்களை விட ஐ லவ் சார் லவ் சார் நான் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் போனேன் கான்சப்டாக நடிங்கன்னாரு ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசணும்னேன்னாரு அண்ணா எனக்கு நாமத்தை போடுங்கன்னாரு நான் சொன்னேன் இப்போதான் அரை மணி ஃபோரில் சுந்தசி சார் கூட நான் நாமம் போட்டு போலீஸார் நடித்தேன்னே அப்படியானே சென்டிமெண்ட் சூப்பராக இருக்கும் பொடுங்க நாமத்தை நடாரு அப்புறமேலே அந்த படத்தை கடவுள் நம்பிக்கைக்குள்ளே ஒரு போலீஸார் நடிக்கிறேன் இதுலேயும் அதே தானே அப்படியே வைங்கன்னார் ஏன்னா அப்படி சொன்னார்னா கரெக்டாக இருக்குமே அப்படி சாமங்கண்ணே நல்லா இருக்குண்ணேண்ணே அப்படின்னாரு அவங்களுக்கு செம்புலன்ஸு அது வேணும்னே வாங்கினேன் அப்படின்னு கூப்பிட்டு போனார் ஒரு டைலாக்கை சொல்லிட்டேன் ஓகே ஓகேவா அது ரைட் நே சார் படம் நடந்துக்கிட்டு இருங்க உடுமலை பேட்டையில் குமரவேல் சும்மணி கல்யாணம் சார் ஆண்டி சார் எல்லா ரூமில் உட்காந்து வேலைக்கெல்லாம் போய்ட்டு இருக்கோம் பதினஞ்சு நாள் வச்ச வெயில் தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு தெரியுமா உங்களுக்கு தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு உடம்பு சரியில்லை காலையில் ஷூட்டிங் நான்லாம் போய் காலை பிடிச்சிட்டேன் தம்பி நீ வீட்டுக்கு போ ஷூட்டிங்கை பிரேக் போயிட்டேன் உடம்ப பாரு இல்லைண்ணே உங்கள் டேட்டில் கிடைக்கா என்ன காம்பினேஷன் இருக்கா நீ கூப்பிடா நான் வரேன் யாராவது வரமாட்டான்னு சொல்லு நான் ஃபோன் பண்ணுறேன் இந்த படத்தோட வேறு படம் இந்த படத்தை போய் நம்ம போகிறோம் நான் சொல்கிறேன் தம்பி உடம்பைப்பா நீ இருந்தால் தானே எல்லாமே நடக்கும் நீ தானே கேப்ட சரி இருந்தோன்னே அதுக்கப்புறம் மறுநாள் சரி கிளம்பி போடலாம்ட்டு ஊர்லேருந்து வந்தார் அதுக்கப்புறம் டேரக்டரை நான் பார்க்கும்போது டேரக்டருக்கே நான் தான் சொன்னேன் தம்பிக்கு உடம்பு சரியில்லை சார் என்னடா அது சொல்லவே இல்லையா அப்படின்னு சொன்னார் ஸோ இவ்வளவு அர்ப்பணிப்பு இருக்கிற ஒரு ஆள் கண்டிப்பாக சினிமா சினிமாவில் இருக்க நம்ம அவரை கைவிடக்கூடாது அவருக்கு மேக்சிமம் நம்ம என்னென்ன ஒத்துழைப்பு பண்ணணுமோ அந்த தம்பிக்கு பண்ணால் அந்த தம்பி மற்றவங்களுக்கு பண்ண முடியும் இந்த